வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் அரிசி வச்சு வடகம் போட போகிறேன். அதுக்காக அரிசியை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றி அலசிடலாம். 4 அலசு 3 அலசு அலசிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறின பிற்பாடு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படி கிண்டாட்டி வந்து கட்டி கட்டி ஆயிரும். நல்லா வெந்த பிற்பாடு கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை வந்து எடுத்து பாருங்கள். அப்படி கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேப்பர் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து முறுக்கு கட்டை இல்லை. இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. கிண்டுன மாவு வந்து ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து காரம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, ஏன்டா குழந்தைங்களுக்காக பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன நீங்கள் வந்து மிளகோ சீரகம் சோம்பு இதில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட போட்டு பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஆறுனது பையில் அள்ளிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் புளிய ஆரம்பிச்சிட்டேன். வேஷ்டியில் துணியில் இதுலேயும் போட வேண்டாம், தட்டில் தான் நான் புளிகிறேன். ஏன்டா தட்டுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேஷ்டியில் போட்டு எடுத்தோம்னா அது ஃபுல்லாகவே அப்படி பிக்கையில் நூல் நூலாக வரும், நல்லா இருக்காது. நான் எப்பயுமே தட்டில் தான் புளியுவேன். நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காய வைக்கணும். சுத்தமாக 2 நாள் 3 நாள் வந்து காஞ்ச பிற்பாடு நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டோம்னா நல்லா பொரியும் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வத்தல் வடகம் உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் எங்களை அணுகவும். நாங்கள் சிறந்த முறையில் உங்களுக்கு செய்து கொடுக்கப்படும். ஃபைனலாக தட்டு ஃபுல்லாக புழிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வெயிலில் காய வைக்க போகிறேன்.